Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் நண்பர்களே, நம்ம தோட்டத்தில் இருக்கிற நண்பர்களே. இன்றைக்கி தான் காட்டையெல்லாம் ஓட்டிக்கிறோங்க. எல்லாமே ஓட்டி போட்டாச்சுங்க நண்பர்களே. தெரியுதுங்களா? இன்றைக்கி தான் ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருக்குதுங்க. இனிமேல் தான் வந்து கரை வெட்டுறதுக்கு ஆள் சொல்லியிருக்கு நண்பர்களே. இனிமேல் தான் கரை வெட்டுறதுக்கு ஆள் வருங்க. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் ஓட்டாக கிடக்கு, தண்ணி இன்னும் பாயல. ம் பாருங்கள் நண்பர்களே, நல்லா ஓட்டியாச்சு. நம்ம பைக் நிற்கிது பாருங்க. மேலிருந்து தண்ணி வந்துட்டு தான் இருக்குதோ மரம் போக. வேறு நண்பர்களே, இது பூரா நம்ம தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து அப்படியே இந்த வயல் இங்கே பாருங்க, பனை மரம் இருக்குது தெரியுதுங்களா? பனை மரத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளது தான். ஓட்டி போட்டுருக்கோம் பாருங்க நண்பர்களே. அது கருப்பன் கோயிலுங்க. அந்த பக்கம் விநாயகர் கோயில். இது இந்த மரம் இருக்கிறது கருப்பன் கோயிலுங்க. அந்த பக்கம் அப்படியே விநாயகர் கோயில் நண்பர்களே. பூரா வயக்காடு தாங்க. வணக்கம் நண்பர்களே, வண மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Like and share and support me. Okay நண்பர்களே, மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.